அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்கள் எழுதிய பூமிக்கு பொறுக்காது என்ற சிறுகதையை உங்களுக்கு வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். பூமிக்கு பொறுக்காது சிறுகதை. ஏய், இந்த காகிதம் போட்டுக்கிற புள்ளைக்கு ரூபா அனுப்ப போறியா இல்லையா? கோபமும் குமுறலுமாய் கொந்தளிக்கிற பெண்டாட்டியை எரிச்சலாய் பார்த்தான் சங்காண்டி. ரூபா யார்கிட்ட கொட்டி கிடக்கு? என்னத்தை வச்சு அனுப்ப? நாய் வாயை பத்தி சும்மா கிடையேன். தூரம் தொலையில ஓசி சோத்தை துண்ணுக்கிட்டு நாதியத்தம் போல என் புள்ள படிக்குது, செலவுக்குமா அனுப்பக்கூடாது துட்டு? நீ எல்லாம் ஒரு அப்பனா? ஆமாடி, எளிய ஜாதி பைய புள்ள படிச்சு சர்க்கார் நடத்த போதாக்கும். படிச்சு என்னத்தை கிழிக்க போறான்? வர சொல்லு, நாலு பண்ணியை பத்திட்டு தெரியட்டும். இன்னும் வாயை திறக்கிறாள், மல்லுக்கு நிற்பாள். நச்சரிப்பு கேஸ், தப்பித்து விட வேண்டியதுதான். துண்டை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு வெளியேறிவிட்டான் சங்காண்டி. அவனும் ஏதோ முணங்கினான் எரிச்சலில். சாராய தண்ணிக்கே வழி இல்லை, இவ என்னமோ புள்ள புள்ளன்னு கடன் சாகுதா? அறிவு வெட்ட கழுத. ஹாஸ்டல்ல சோத்தை தின்னுட்டு படிக்கிற பயலுக்கு துட்டு எதுக்கு? பெரிய சீமா மானாக்கம். உர் உர் என்று வாலாட்டி கொண்டு திரிகிற பன்றிகளை கடந்து வந்தான் சங்காண்டி. மாட்டுத்தோலும் சவ்வுகளும் காய்ந்து கொண்டிருக்கிற நூல் கயிற்று கொடிக்கு தலைகுனிந்து வந்தவனை முத்தாண்டி வந்து மோதினான். ஓடி வந்திருக்கிறான். தசு புஸ் என்று இழைத்தான். நெஞ்சு கூட்டில் துடிப்பும் வேர்வை கசிவும். என்னல இளவெடுத்த நாயி, என்ன இப்படி வார? இளவுதான். என்னல சொல்லுத? பெரிய வீட்டு சாமி அவங்க செத்துட்டாரு. போயிட்டாரா? சை, இன்னைக்கும் சுடுகாட்டு சோழித்தானா? அவனுக்குள் அடர்த்தியான சோர்வும் அயற்சியும் பெண்டாட்டியிடம் எகிரி குதித்த கோப உணர்ச்சி கல்லை கண்ட நாயாக வாளை காலிடுக்கில் இடுக்கிக் கொண்டு பம்மியது. நெஞ்சுக்குள் ஒரு கணம் பார அழுத்தம், சட்டென்று மாறி புரண்ட உணர்வுகளின் தடப்பதிவு, உள்ளொடுங்கிய கோப கொந்தளிப்பு ஒரு சோர்ந்த பெருமூச்சாக நிறம் மாறி வெளிப்பட்டது. பெரிய வீட்டு சாமியோக ஊர்லேயே பெரிய கையி, சம்சாரி சாதி பெருத்த ஊரு, ஒரே சாதி மூர்க்க குணம், ஏழை என்று வயசான கிழவனையும் சொடக்கு போட்டு கூப்பிடுகிற அதிகார குணம் ரொம்ப சகஜம் என்று நினைக்கிற ஊர். ஊருக்கே நாட்டாமை, பெரிய வீடு, சமுத்திரமாய் காடுகரைகள், நாலா திசையிலும் ஏகப்பட்ட பம்பு செட்டுகள், வட்டி கொடை வாங்கல், 7 தலைமுறைக்கு இருந்து தின்றாலும் தீராத சம்பாத்தியம், சமுத்திர சம்பாத்தியம். அப்பேற்பட்ட சீமா செத்திருக்கிறார். ஊரே திரண்டு அலை மோதும். போட்டி போட்டு கொண்டு ஓடியாடி வேலை செய்வார்கள். கொஞ்ச நேரம் தாமதமாக போனாலும் வசவு நாறி போகும். ஆளாளுக்கு ஏகமாக எகுறுவார்கள். எளிய ஜாதி பயலுக்கு இப்ப ரொம்ப திமிரு, ஊர்க்காரன் செய்யணும்னா உடம்பு வளைய மாட்டேங்குது.
சங்காண்டிக்குள் கசப்பலைகள். வேப்பங்கசாயம் குடிக்கிற மாதிரியோர் மனக்குமட்டல். அடிபட்டு சோர்ந்த முகம், கிள்ளி போட்ட தளிராக துவண்ட மனம். முத்தாண்டியை ஒரு மெல்லிய சோகத்துடன் ஏறிட்டான். சரி வாழே போவோம். காலை வெயில் சுல் என்று தொட்டது. டயர் செருப்பு லடப் லடப் என அடிக்க ஊர் ஊராய் அலைச்சல். பெரிய வீட்டு உறவுக்காரர்களை தேடி தேடி வீடு வீடாய் துட்டி சொல்ல வந்த வருமானம் 6 படி தவசமும் 12 ரூபாய் பணமும். அதை வீட்டில் கொடுத்துவிட்டு அவசர அவசரமாக புறப்பட்டான் சங்காண்டி. லொக் லொக் என்று ஓட்டமாய் மயானக்கரை வந்து சேர்ந்தான். முத்தாண்டி விறகு பாரத்துடன் டக்கரில் வருவான். ஊரின் மாறி மூலையில் சுடுகாடு. ஓடையை தாண்டி கரையேறினால் மையானம். கூடாரம் எதுவும் இல்லை. வெறும் வெம்பரப்பு. நிழல் தர முடியாத வேலைக்கருவை குட்டிகள். வெக்கரித்த வெயில். சித்திரை மாசத்து வெயில் காலத்திலும் கோடையிலும் மழையில்லா கொடுமை. பூமியே கொதித்து போய் அனலை கக்குகிறது. பொறுமை மாதாவான தரையே கால் வைக்க விடாமல் சுட்டு பொசுக்குகிறது. பொழுது காலை பார்த்தான். மணி 3 இருக்கும். கன்னங்கதுப்புகளிலும் முதுகுத்தோளும் தகிக்கிறது. தீ வெயிலா இருக்கே என்று முணங்கிக் கொண்டான். முந்தானால் எரிந்த கிழவியின் திரேக சாம்பல் பொது பொதுவென்று கிடக்கிற கடுஞ்சாம்பல். சங்காண்டிக்குள் கற்றை கற்றையாய் அந்த கிழவியின் நினைவுகள். 3 ஆண் சிங்கங்களை பெற்றவள். புருஷனை பறிகொடுத்துவிட்டு வறுமையோடு மல்லு கட்டி பிள்ளைகளை வளர்த்தவள். எல்லாம் கல்யாணமாகி மருமகள்களின் முந்தானைகளில் தொலைதூர டவுனில் ஆளுக்கொரு உத்தியோகம் ஆத்தாளை நாதியற்றவளாக்கி விட்டனர். அனாதை புணமாய் செத்து கிடந்த கிழவி ஊர் செலவில் மையானம். விறகு கூட பற்றாக்குறை. சாராயம் வாங்கி தரக்கூட ஆளில்லை. சாமக்காட்டில் ஏதோ பயங்கர சத்த அதிர்வில் முழித்தான். டப் டப் டபீர் என்ற பயங்கர சத்தம். சிதையில் பிரேதத்தை காணோம். வெறும் தீ. பதறிப்போய் பார்த்தான். சற்று தள்ளி கரிக்கட்டையாய் பிரேதம் ஆடிக்கொண்டிருந்தது. ஒரு காலை மண்டி போட்டு தலைகுனிந்து வணங்குகிற நிலையில் கரும் பிரேதம். நெஞ்சுக்கூடு வெந்து எரிகிற போது திரேக நரம்பு கொடிகள் முழுவதும் திரவம் கசிய முறுகி விறைக்கும், விடைத்து நிமிரும். அப்போது விறகு கணம் இல்லாவிட்டால் பிரேதம் இப்படிதான் துள்ளி குதித்துவிடும். சிதையின் நெருப்பு வெளிச்சத்தில் படுபயங்கரமாக அந்த பிரேத கரிக்கட்டை. சங்காண்டிக்குள் நையாண்டி சிரிப்பு மெல்லிசாக வெடித்தது. இம்புட்டு சீரழிஞ்ச பிறகும் கிழவிக்கு சாக பிடிக்கலையா? வாழ்வதில் இம்புட்டு வெறியா? கசிந்துருகுகிற மிச்ச உயிர் பலத்தில் துள்ளி குதிச்சு வெளியேறிட்டிய. பொதுவாக இப்படியான சமயத்தில் பிரேதத்தை கவட்டை கம்பால் நாயரை பெயரையாக அடித்து நொறுக்கி அள்ளி சிதைக்குள் போட்டு விடுவதுதான் வழக்கம். ஆனால் இதை அப்படி அடிக்க மனசு வரவில்லை. அநியாயமாக ஆயுள் பூராவும் வாழ்க்கையால் மிதிப்பட்டவள். நாமளும் போட்டு அடித்து நொறுக்கவா? பாவம் இல்லையா? முத்தாண்டியையும் எழுப்பி அதட்டி இரண்டு பேருமாய் கவட்டை கம்பால் தூக்கி சிதையில் போட்டு நிமிர்த்தி படுக்க வைத்து நெஞ்சுக்கூட்டில் கருங்கல்லை தூக்கி வைத்தான். இன்றைக்கு பெரிய வீட்டு சாமி அவங்க விறகு தட்டுப்பாடு இருக்காது. சீமாஞ்சாவு இளவுலையும் கூட ஜே ஜேன்னு என்று தான் இருக்கும். ரூபாய் நோட்டுகளை போட்டே கூட பிரேதத்தை எரிக்க சொன்னாலும் சொல்வார்கள். துள்ளாமல் துடிக்காமல் பஸ்மமாகிற மாதிரி வசதி பண்ணி தருவார்கள். எல்லாம் செய்வார்கள். விடிய விடிய பாம்பு பேய் பயமில்லாமல் மயானம் காக்கிற சங்காண்டிக்கு சம்பளம் தர மட்டும் 100 அழிச்சாட்டையும் பண்ணுவார்கள். இன்னைக்காச்சும் சாராய தண்ணிக்கு வழி பண்ணுவாங்களா பார்ப்போம். சாம்பலுக்கு கிடந்த கருங்கல்லை தூக்கி வெளியே போட்டான். காலால் சாம்பலை எற்றி தள்ளி ஒதுக்கினான். குப் குப் என்று எழுகிற சாம்பல் தூசி வியர்த்து கொட்டுகிற உடம்பெல்லாம் வந்து அப்பிக்கொள்கிற மனித சாம்பல். எரியாமல் கிடந்த கால் மூட்டு எலும்புகளை பொறுக்கி வெளியே எறிந்தான். திரேக ரோமங்களெல்லாம் அப்பி இருக்கிற கருஞ்சாம்பல். பருத்தி மார்க்குச்சிகளை கட்டி பிடித்து கொண்டு தூசி துப்பட்டைகளை பெருக்கி தள்ளினான். கொளுத்துகிற வெயில் நிமிர முடியவில்லை. கண்ணிமை முழுவதும் காந்துகிறது. கண்ணே திறக்க முடியவில்லை. எரிக்கிற வெயிலில் மிதக்கிற காணல் அலைகள். முத்தாண்டி இருந்தாலும் வாய்க்கு துணையாய் இருக்கும். மனசின் கசப்புகளை பேசியாச்சும் தீர்த்துக்கலாம். சூழ்ந்து நெருங்குகிற சூனிய உணர்ச்சி, உள்ளுக்குள் முட்டி மோதி தத்தளிக்கிற தனிமை தீ. டிராக்டர் வருகிற சத்தம். நிமிர்ந்து பார்த்தான். ட்ரெய்லர் நிறைய அம்பாரமாய் விறகு. அதன் மேல் முத்தாண்டி உட்கார்ந்திருக்கிறான். வட்டமடித்து திரும்பிய டிராக்டரிலிருந்து குதித்தான். அரை சாக்கு மூட்டையை தூக்கி போட்டான். சலப்பளவென்று சத்தம். விறகுகளை இறக்கி போட்டனர். என்னதுடா சாக்குல? தேங்காய்களும் ஆமணக்கு முத்துகளும். டிரைவர் பக்கத்தில் போய் தலையை சொரிந்தான். சங்காண்டி முகத்தில் ஒரு குலைவு. என்ன சங்கா? வேணாம் கொதிக்கிற வெயில்ல கிடந்து வெந்து செந்துக்கிட்டு இருக்கேன். என்னமாச்சும் கவனிக்கக்கூடாதா? என்னது தண்ணியா? உத்தரவாகட்டும். டிரைவர் உதடுகளில் ஏளன சிரிப்பு. உன்னை பத்தி தெரியாதா? இந்தா ஒரு பாட்டிலு. 2 பேருக்குமா? ஆமா சங்கா, இதை படிச்சுட்டு சடப்புடான்னு வேலையை பாருங்க. ராத்திரி காவலுக்கு பிராந்தி பாட்டில் ஏற்பாடு பண்றோம். அப்படியா சாமி? சங்காண்டிக்குள் குற்றால அருவி. ஜில் என்று மகிழ்ச்சியின் குளிராட்டம், பிராந்தி பரவசம். குழந்தை மனசாக கும்மாளமிடுகிற மனசு, குதூகலத்தில் நனைந்து பீரிடுகிற பரவச வார்த்தைகள். ஏதோ உங்க புண்ணியம், பெரிய உசுறு, மணக்க மணக்க வாழ்ந்த சாமி, கொடி கட்டி அரசாண்ட தர்மத்துறை, அவங்க சாவுல எங்களுக்கு இந்த ருசியாச்சும் கிடைக்கட்டும். சங்கா, மண்ணை கொத்தி குலைச்சி வையி, செதப்புறம் பூசி மெழுகணும். ஜோலிகளை நல்லா பாருங்க. தீ வச்ச பிறகு ஆளுக்கு ஒரு குவார்டர் சரிதானே? சந்தோஷம் சாமி. தர்மதுரையை பூசி மொழிகி பத்திரமா சாம்பலாக்கி தாரேன்.
டிராக்டர் தடதடத்து போனது. ஊருக்குள் மனித சத்தம், பெரும் கூட்டமாய் இரைச்சலிடுகிற சத்தம், டங்கா மேளத்தின் அதிர் ஓசைகள், நாதஸ்வர வாசிப்பு சத்தம், சத்தங்களில் வடிவமாகிற ஊர், இளவு கோலாகலம், ராஜ இளவு கொண்டாட்டம். முத்தாண்டி வேர் தூர்களை புரட்டி சிதையில் வைத்தான். சங்காண்டி விறகு குச்சிகளை அடுக்கினான். தேங்காய்களை உடைத்து சில்லு சில்லாக்கி உள்ளே போட்டான். ஆமணக்கு முத்துகளையும் பரவலாக தூவினான். ரெண்டுமே எண்ணெய் சத்து, தீயை அணைய விடாமல் பார்த்து கொள்ளும். ஈர மண்ணால் சிதையை மெழுகி பூசிவிட்டாலும் உள்ளேயே தீயை எரிய வைத்து பிரேதத்தை அஸ்தியாக்கிவிடும். வேலை வேலையாக இருக்க சங்காண்டிக்குள் எறும்பு ஊறுகிற மாதிரி ஒரு நினைவு. மணக்க மணக்க வாழ்ந்த சாமி, கொடிகட்டி அரசாண்ட தர்மதுரை, பிராந்தி பரவசத்தில் நிதானம் தப்பி பேசிவிட்ட வார்த்தை சங்காண்டிக்குள் கரிசல் காடு ஞாபகத்தை உழுதது. ஊருக்கு தெற்கே உப்பு மூலையில் 4 குறுக்கம் கரிசல் காடு, நட்சத்திரமான காடு, நல்ல மண்கண்டம். உழுது போட்டால் ஈரல் கறி மாதிரி மினுமினுக்கும், சொல்லி வைத்த மாதிரி விளையும். காணப்பயிறு, தட்டப்பயிறு, எள்ளு, நாற்றுச்சோளம் எது போட்டாலும் ஒன்றுக்கு நூறாக விளைச்சல் காட்டும். தாத்தன் காலத்து சொத்து, வம்ச சொத்து. பெரிய வீட்டு சாமியிடம் ஒரு பிரசவ செலவுக்காக கை நாட்டு வைத்து 300 ரூபாய் வாங்கினான். அந்த ரூபாய்க்காக 1.5 வருஷம் அவர் வீட்டில் பாடுபட்டான். மாடு மாதிரியான பாடு. அவரும் கடனை கேட்கவில்லை. இவனும் 1.5 வருஷ சம்பளத்தில் கடன் அடைபட்டு போயிற்று என்று நினைத்து கொண்டான். 7-8 வருஷமாய் கடனை கேட்கவே இல்லை. அதிசயமாய் ஆடிப்பட்ட மழை, கனத்த மழை, ராத்திரி பிடித்த மழை, கோழி கூப்பிடத்தான் ஓய்ந்தது. வாடகை ஏரை கூட்டிக் கொண்டு விதை பண்டங்களோடு போய் பார்த்தால் நெஞ்சில் அருவாள் வெட்டு விழுந்த மாதிரி இருந்தது. உழுது விதைத்து விட்டு பெரிய வீட்டு டிராக்டர் போய்க் கொண்டிருந்தது. குலையே கிடந்து கொதித்தது. அந்த கொதிப்போடு வேகு வேகு என்று வந்தான் சாமி. அவர்களை கடித்து குதறிவிட வேண்டும் போல வெறி. வீட்டில் இருந்தார். கோபமாய் திமிரி கொண்டு வந்தான் சங்காண்டி. என்னல என் புஞ்சையில உங்க பண்ணை ஆளுக விதைச்சிருக்காங்க, அதுக்கு என்ன? அது இப்ப எங்க புஞ்ச? இது என்ன சாமி அநியாயம், அடுக்குமா? வாங்கின 300க்கு வட்டி போட்டு பாரு, 7 வருஷம் வட்டி, 1.5 வருஷம் பாடுபட்டேனே சாமி. ஏலை உனக்கு என்ன திமுறா? கும்பா கும்பாவை கஞ்சியை குடிச்சிட்டு தொழுவத்துல 2 சாணி சகதி அள்ளுனிய, அந்த ஒத்துழைப்புக்கு சம்பளம் போட சொல்லுத? தன் காலடி தரை உருவுகிறது. ஒரேடியாக அடித்து விட்டார். அவனுக்குள் வியர்த்தது. அடிவயிற்றில் பகீர் என்ற சூனியம், மனசில் கலக்கம், உடைகிற குரல், தோல்வி நெருங்குவதை முன்னுணர்ந்த மன அதிர்வு. சாமி, எங்க வம்ச சொத்தே இந்த மண்ணு தான் சாமி. அதுக்கு நான் என்ன செய்ய? உங்க தாத்தா 5000 10,000 போட்டா புஞ்ச வாங்கினா 3 மரக்கா தவசுக்கு கை மாறு நிலம் தானே சாமி. இந்த கொடுமையை பூமியே பொறுக்குமா? குழந்தை முழுங்கிட்டு போகட்டும், நீ ஒன்றும் எங்களை காப்பாற்ற வேண்டாம். ஏழை எளிதுக்கு நெஞ்சு கொதிச்சா நீங்க நாசமா போயிருவீங்க. ஏலே, என்று வீடே அதிர்கிற மாதிரி கத்தினார். நிதானம் தப்பி பேசாத. நீ என்ன சாதி, இது என்ன ஊர் ஞாபகத்தில் வச்சு பேசு. தூண்ல கட்டி வச்சு தொலியை உரிச்சு போடுவேன் ராஸ்கல். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க படுவா? தொலைச்சு போடுவேன் தொலைச்சு. போடா நாயே. சங்காண்டி அரண்டு போனான். அவர் மொழித்த மொழி, அதிலிருந்த உக்கிரம், முகத்தின் குரூரம், கழுத்துக்கு மேல் ஓனாய் தலை இருப்பது போல ஒரு மருட்சி. நாட்டாண்மை ஊரில் மேல்கை. சாதியை சொல்லி உசுப்பி விட்டால் திரண்டு வரப்போகிற படை பட்டாளம். இவனை கொன்று பொசுக்கினால் கூட ஏன் என்று எதிர்த்து கேட்க ஒரு சுடுகுஞ்சு கூட கிடையாது. வாயடைத்து போய் வெளியேறினான் சங்காண்டி. போக்கிடமின்றி உள்ளுக்குள் முட்டுகிற ரௌத்திரம். அதே கரிசல் காடு இப்போது தோட்டமாகி கிணறு வெட்டி பம்பு செட்டு மோட்டார் மாட்டி பெரிய கொய்யா தோப்பாகிவிட்டது. அந்த புஞ்சையை பார்க்கிற போதெல்லாம் இவன் மனசு கிடந்து தகிக்கும். வம்ச பறிமுதல் ரத்தமே கொதிக்கும். கொதித்து என்ன செய்ய? கோவிந்தா கோவிந்தா தான். பொழுது சாய்ந்த அந்தி வெளிச்சத்தில் பூப்பல்லக்கில் பிரேதம் வந்தது. ராஜ பிரேதம், ராஜ ஈமச் சடங்கு. சுத்திப்பட்டி 10 ஊர் ஜனமும் திரண்டு வந்திருந்தது. வெள்ளையும் சொல்லையுமாய் ஜே ஜே என்று வந்திருந்த பெருங்கூட்டம். பெரிய பெரிய பணக்கார மகாராசாக்களெல்லாம் தூய வெள்ளையாய் வந்திருந்தனர். சாஸ்திரங்கள் நடந்தன. பிரேதம் சிதையில் பதனமாக வைக்கப்பட்டது. அழுங்காமல் கதர் வேட்டி கதர் சட்டை, மீசையில்லாமல் மழுங்க சிரைத்த கனிந்த முகம், கண்ணியமான முகம். எருக்கள் அடுக்கப்பட்டன. நாவிதர் சாஸ்திரங்கள் செய்தார். சங்காண்டி குழைத்து வைத்திருந்த ஈரமண்ணால் சிதையை பூசினான். முத்தாண்டியும் பூசினான். துரித கதி. சடங்குகள்லாம் முடிந்து சிதைக்கு தீ வைத்துவிட்டு எல்லா ஜனமும் போய்விட்டனர். வெள்ளம் வடிந்து போன மாதிரி. சங்காண்டியும் முத்தாண்டியும் சுடுகாடும் மட்டுமே மிஞ்சி நின்றனர். சொன்னபடியே ஆளுக்கு ஒரு குவார்ட்டர் பாட்டில், சப்பட்டையான பாட்டில். ஈரமண் பூசிவிட்டதால் தீச்சுடர் வெளியே தெரியாது. விறகுக்குள் தேங்காயும் ஆமணக்கு முத்தும் எண்ணெயுமாக கசிய உள்ளேயே எரியும் தீ. சத்தமில்லாமல் சாம்பலாகும் பிரேதம். இவர்களுக்கு வேலையே இருக்காது. சும்மாவே காவல் காத்து கிடக்க வேண்டியதுதான். அரிக்கன் லைட்டின் வெளிச்சம் சுற்றிலும் இருட்டு, கனத்த இருட்டு. லைட்டு வெளிச்சத்தில் பாட்டிலை பார்த்தான் சங்காண்டி. குறைந்த இரத்த நிறமாய் பாட்டில் திரவம். இது இவன் ரத்தம், அப்பன் ரத்தம், தாத்தனின் ரத்தம், வம்ச ரத்தம். தூண்ல கட்டி வச்சு தொலியை உரிச்சு போடுவேன் ராஸ்கல். கொடி கட்டி அரசாண்ட தர்மதுரையின் மிரட்டல், ஈரக்குலையை நடுங்க வைத்த மிரட்டல், இன்னும் நெஞ்சுக்குள் அச்சுறுத்துகிற அந்த மிரட்டல் குரல். நற்சதுக்கமான கரிசல் காடு, தாத்தனின் வியர்வை சம்பாத்தியம், அப்பனாத்தாளின் காலடிபட்ட மண், என் பிள்ளைகளிடம் ஒப்படைத்திருக்க வேண்டிய வம்ச சொத்து, பறிபோய்விட்ட தர்மம், தட்டி பறித்த அதர்மம், நியாயம் கேட்கப் போன என் தொலியை உரிக்கப் போவதாக மிரட்டிய அநியாய துரியோதனன். அவன் மனசு கிடந்து கொதித்தது. மதியம் குடித்த கஞ்சி, வெறும் வயிற்றில் தீ பசி, சாயங்காலம் குடித்த சாராயம், அதன் காந்தல். பிரேதம் எரிகிற சிதைத்திரடியே வெறிக்கிற சங்காண்டி.
அவனுக்குள் கொதி உலையாய் தளதளக்கிற நினைவுகள், உஷ்ண நினைவுகள். குவார்ட்டரையும் காலி பண்ணினான். அதன் ருசி சாராயத்தில் இருக்கிற காந்தலில்லாத மென்மை சுவை. ஒரு பூவை விழுங்குகிற சுகம். அவனுக்குள் ஜுவாலை விடுகிற நினைவுகள். ஒரே திசையில் உக்கிரமமாகிற நினைவுகள். ஒரு போக்காய் பாய்கிற போர்க்குண தீவிரம். துரியோதனன் இப்ப இவன் ராஜ்யத்தில் இங்கே இவன்தான் ராஜா, நீதிபதி, இவன் செய்வதுதான் சட்டம். சிதையை உடைச்சி பிரேதத்தை எடுத்து மாட்டுத் தொலியை உரிக்கிற மாதிரி இவன் தொலியையும் உரிச்சி தனித்தனியா வேக வச்சா என்ன? அவனுக்குள் முளை விடுகிற குரூரம், முளைத்த கணத்தில் விருட்சமாகிற உணர்ச்சி உன்மத்தம். போதையில் அவன் அவனாகிறான். ஊர், ஜாதி, ஊர் கட்டுமானம், ஜாதி ஆதிக்கம், அடிமைப்பட்ட நிலை எல்லாம் மறந்த சுயநிலை. அவன் அவனாகவே. கவட்டை கம்பை தூக்கினான். ஓங்கி விட்டான். முத்தாண்டி வந்து சிக்கென்று பிடித்து கொண்டான். என்ன செய்ய போற? இதை உடைக்க போறேன். எதுக்கு? தொலியை உரிக்கணும். புத்தி கெட்டு போச்சா உனக்கு? அவன் கவட்டை கம்பை பிடுங்கி கொண்ட முத்தாண்டி. கோபமும் கொந்தளிப்புமாய் அவனிடம் சீறி பாய்ந்தான் சங்காண்டி. எகிரி குதித்தான். இது யாரு தெரியுமாடா? தர்மதுரை இல்லடா, பாவி, மகா பாவி, கேடுகட்ட நாய், என் புஞ்சையை நக்கி தின்ன நாய். போக்கிடமற்று உள்ளேயே முட்டி மோதி கொண்டிருந்த கோப உணர்ச்சியெல்லாம் வசவுகளும் சாபங்களுமாய் முடிவே இல்லாத வசவுகள். இன்னும் கெட்ட வார்த்தைகள், தூஷ்ண வசவுகள். உடைந்த ரிக்கார்டாய் போதையில் சொன்னதையே சொல்லிக்கொண்டே கொதி உணர்ச்சி மாறாமல் வசவு மேல் வசவுகளாய், நார வசவுகளாய், தூஷ்ண வசவுகளாய் ரொம்ப நேரம் கழித்துத்தான் உறங்கினான். விடிந்து நேரமாகிவிட்டது. 7 மணி இருக்கும். மஞ்சள் வெயில் முகத்தில் உரசியது. முழித்து கொண்டனர். அரிக்கன் விளக்கு எண்ணெய் வற்றி அணைந்திருந்தது. சிமினியெல்லாம் புகை இருட்டு. சிதை நன்கு எரிந்து சாம்பலாகிவிட்டது. கருப்பு கருப்பாய் உலர்ந்து வெடித்து கிடந்த மண் தகடுகள். புறப்பட்டனர். ஊரை நெருங்கும்போது, சாமி அவங்க மூத்த மகன் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. எங்கே இருக்காங்க? வீட்லையா? இல்லை, தொழுவத்தில். இவனுக்குள் திக்கென்றிருந்தது. முத்தாண்டியை வெலவெழுத்து போய் பார்த்தான். அவன் முகத்திலும் மகிழ்ச்சி, கிளி, திகைப்பு. மயானத்துக்கு பக்கத்தில் கிடந்த கிடையும் கிடை காவல்காரர் விடிய விடிய முழித்திருந்ததும் அவருக்கு எல்லா சத்தமும் கேட்டது என்பதும் இவர்கள் அறியாத விஷயம். விடுவதற்கு முன்பே மயான சமாச்சாரம் பெரிய வீடு போய் சேர்ந்து விட்டது என்பதும் இவர்களுக்கு சுத்தமாய் தெரியாது. குழப்பமும் கிளியுமாய் அவனுக்குள் பிசைவு. நிஜ உலகத்தின் குரூர முகம், நிஜத்தை, நிஜ உணர்ச்சியை நிர்தாட்சணியமாக நசுக்குகிற உலகம். அவன் கால்கள் பின்னி துவண்டன மனசை போல.
தொழுவத்துக்குள் போன சங்காண்டி அரை மணி நேரம் ஆயிற்று. முத்தாண்டி பதற்றமும் பதைப்புமாய் காத்திருந்தான். சங்காண்டி வந்தான். கிழிந்த கந்தல் துணியாக, உடம்பெல்லாம் இரத்த கீறல்கள், பெல்ட்டின் தடங்கள், அகலகலமான தடிப்புகள். சாகப் போகிறவனைப் போல் துவண்டு கிடந்தான். பதை போட்டு கேட்டான் முத்தாண்டி, என்னண்ணே, என்னண்ணே இந்த கொடுமை? எலிவங்க அடிபட்டாலும் கோவப்படலாமா? குமுறி புலம்பலாமா? அதுக்குத்தான் இது. அவனை தாங்கி பிடித்து கொண்டான். சங்காண்டியால் நடக்கக்கூட முடியவில்லை. முத்தாண்டிக்கு அழுகை அழுகையாய் வந்தது. இது சாமிக்கே பொறுக்காது, பூமிக்கே பொறுக்காது, என்ன செய்ய? கசந்த குரல், விரக்தியின் விளிம்பில் உடைந்து கசியும் குரல், தலைமுறை தலைமுறையான நூற்றாண்டு கால கசப்பு குரல். மெல்ல மெல்ல நடந்தான் சங்காண்டி. சங்காண்டியை கைத்தாங்களாய் பிடித்து தாங்கிக் கொண்டு நடந்தான் முத்தாண்டி. சங்காண்டியின் உடல் நடுக்கம் கொண்டிருந்தது. நம்ம தலைமுறையோட மையானக்கர வேலையை தலைமொழிகிறோம்டா, என்னத்துக்கு இந்த அடிமைச்சோழி? சங்காண்டி நைந்த குரலில் கசிந்தான். ஆனால் மனசுக்குள் இறுகி போன வன்ம வைராகியமாய் ஒரு நினைவு. படிக்கிற பிள்ளைக்கு முதல்ல ரூபா அனுப்ப வைக்கணும். நன்றி, வணக்கம்.